பழனியில் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு புலிப்பாணி ஆசிரமத்தில் நூற்றி எட்டு சங்கு அபிஷேகம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி மலை கோவிலில் போகரின் ஜீவ சமாதி உள்ளது. இங்கு போகர் வழிபட்ட மரகதலிங்கம், புவனேஸ்வரி அம்பாள், சக்கரங்கள் உள்ளிட்ட பல்வேறு உருவ சிலைகள் உள்ளன. நவராத்திரி திருவிழா காப்புக்கட்டு நிகழ்ச்சியையொட்டி போகர் சந்நிதியில் உள்ள புவனேஸ்வரி அம்மன் புலிப்பாணி ஆசிரமத்திற்கு எழுந்தருளினார். இங்கு நவராத்திரி நாட்கள் முழுக்க பழனி போகர் ஆதினம் சிவானந்த புலிப்பாணி பாத்திர சுவாமிகள் தலைமையில் அம்பாளுக்கு ஷேடச அபிஷேகமும் ஷேடச உபசாரணமும் நடைபெறுகிறது. சிவனுக்கு தொடர்ந்து நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக யாகசாலைகள் அமைக்கப்பட்டு சிவனடியார்கள் மூலம் தமிழ் முறைப்படி தேவாரம், திருவாசகங்கள் பாடப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து நூற்றி எட்டு சங்குகளுக்கு சிறப்பு அர்ச்சனை செய்து தீபார்த்தனை காண்பித்தனர். பின்னர் சங்குகளை கொண்டு கருவறையில் உள்ள லிங்க திருமேனிக்கு அபிஷேகம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் பழனி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.